ஹாய் கைஸ், நம்ம வந்து இந்த ரொம்ப நாளாக வந்து ஒரு சின்ன பூனை வாங்கி வளரலாம்னு சொல்லி வச்சுருந்தேன் கைஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கைஸ், நம்மளுக்கு ஒரு அண்ணா எடுத்துன்னு வந்து, அவரே எடுத்துன்னு வந்து குடுத்துட்டு போயிட்டார் கைஸ். நாலு பூனைக்குட்டி கைஸ், பார்க்கறதுக்கே செம்ம க்யூட்டாக இருக்குது. உங்களுக்கு எல்லாம் பழைய வீடியோ பார்த்தா தெரியும் கைஸ். நம்ம கிட்ட டயானா இருந்துச்சு. அந்த டயானா என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்முடைய புறாவெல்லாம் சாப்பிட சொல்லி என்ன பண்ணிட்டோம், ரொம்ப தூரம் போய் விட்டு வந்துட்டோம் கைஸ். ஆனால் அது திரும்பி வரவே இல்லை. அப்புறமா பார்த்தீங்கன்னா வீட்டில் செம்ம எலி கைஸ், செம்ம எலி தொல்லை தாங்க முடியல, எல்லாமே கச்சி வைக்குது. அதனால் வந்து நிறைய நாள் பார்த்தீங்கன்னா நான் வந்து பூனை வளரலாம்னு சொல்லி வச்சுன்னு இருந்தேன் கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாலு பூனைக்குட்டி வந்து வாங்கிட்டு வந்துட்டேன் கைஸ். ஆனால் வந்து பாவம் கைஸ், இது வந்து இன்னும் வந்து பால் மறக்கல போல இருக்குது. எதனாலன்னு தெரியல கைஸ். அந்த அண்ணா எடுத்துன்னு வந்து கொஞ்சம் வேணாம் சொன்னாலும் கேட்கல. அந்த அண்ணா வந்து நீ வந்து பார்த்துக்க சொல்லி எடுத்துன்னு வந்து குடுத்துட்டு போயிட்டாரு. அது அம்மா எங்கே போச்சுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லை கைஸ். நான் வந்து பால் போட்டு வச்சா அதுவே குடிக்காது, அதனால தெரியல, சின்ன குட்டிங்க. அதனால் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா கைஸ், நான் வந்து சிரஞ்சில் தான் கொஞ்சம் ஊட்ட போகிறேன். ஆமாம் கைஸ், நம்ம டயானா வந்து சின்ன வயசில் இருக்கும்போது இந்த சைஸில் இருந்துச்சு. நம்ம வந்து அதை என்ன இப்படி இப்படி தான் கைஸ் அதை ஃபீட் பண்ணேன் கைஸ். ஒரு 2 நாள் ஃபீட் பண்ணால் போதும் கைஸ். மூணாவது நாள் வந்து அதுவே வந்து குடிக்க ஆரம்பிச்சிடும் பசிக்கும் போது. இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ், இப்போ பாருங்கள், மொத்தம் நாலு பூனை குட்டிங்களும் என் மேலே உட்காந்துக்குது. நம்ம வந்து இந்த சிரஞ்சு மூலியமாக தான் கைஸ் அதை ஒன்று ஒன்றா பண்ண போகிறாங்க பாருங்கள். அந்த பூனை இருக்கிறதுனால அந்த கோழி கத்துது கைஸ். இப்போ பாருங்களா கைஸ், இந்த சிரஞ்சு மூலியமாக தான் ஒரு ஒரு பூனைக்கும் நான் வந்து ஃபீட் பண்ண போகிறேன் கைஸ். இப்போ ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் ஃபீட் பண்ணுறேன் பாருங்கள். அவன் காமிச்சாலே பாருங்கள், அவன் குடிக்கிறான். நான் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி ஒரு வாட்டி குடிக்க வச்சிட்டா போதும் கைஸ். அடுத்த முறையெல்லாம் ஃபோர்ஸ் பண்ண தேவையில்ல, அவனே வாயை திறந்துப்பான் கைஸ். ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.